அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏவி ஜோதிட அறிவியல் பயிற்சி மற்றும் ஆய்வு மையம் என்று சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது, அதாவது நான் ஜோதிடம் பயின்ற காலகட்டங்களிலே முதுநிலை படிப்பு அனைத்தும் முடித்தவுடனே இதை முறைப்படியாக கௌ அரசு அங்கீகாரமாக இது ஒரு கல்வி நிலையமாக எடுத்து வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு கவர்மெண்ட் அப்ரூவ்டு நம்பர் இருநூற்றி பதினேழு பார் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டு கடந்த பத்தாண்டுகளாக நிறைவு பெற்றுள்ளது. நான் ஜோதிடம் பயின்ற காலகட்டத்திலே நானும் என்னுடைய சில நண்பர்களும், அதாவது ஜோதிடம் என்று சொல்லக்கூடியது ஆன்மீகமாகவும் இருக்க வேண்டும், அதே சமயம் அறிவியல் சார்பு எண்ணங்களாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கலாம் என்று பயணப்பட்டோம். பயணத்தில் ஒவ்வொரு ஆண்டு காலங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள், நிறைய நபர்களுடைய நட்புக்கள், அவர்களின் வாழ்க்கையின் மூலமாக நடந்த பல்வேறு விதமான ஆய்வுக் கட்டுரைகள் என்று சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது அனைத்து விஷயங்களிலுமேயே எங்கள் ஏன்னா ஜோதிடம் என்று சொல்லக்கூடியது கடல். அந்த கடலில் ஒரு சிறு துளிகளை நாங்கள் அனைவரும் கையில் எடுத்து நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளாக ஜோதிடம் சார்பு மட்டுமே பயின்று பல்வேறு பல்கலைக்கழகம், பல்வேறு குருகுலங்கள், பாரம்பரிய ஜோதிடர்கள் என்ற பல்வேறு இடங்களில் நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த முழுமையான வித்தைகளை எங்களைப் போல் ஜோதிடத்தில் ஆர்வமாக இருப்பவர்கள், அதாவது ஜோதிடத்தின் மீது பற்று இருப்பவர்கள், அவர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதே சமயம் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, என்னுடன் என்ன என்னுடைய வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அனைவராக யாராக இருந்தாலும் சரி, இந்த கல்வி நிலைய படிப்புகள் என்று சொல்லக்கூடியதை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கலாம் என்ற எண்ணங்கள் எழுந்தன. பல்வேறு விதமான புத்தகங்களை ஆய்வேடுகளாக தொகுத்து அனை இப்போ தற்சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய இடங்களில் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் கோர்ஸ் எல்லாமே எல்லாமே பண்ணிட்டு வராங்க. நாங்கள் அப்ரூவ் பண்ண காலகட்டங்களில் நாங்கள் வந்துருந்தோம்னா அன்னைக்கு நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஸ்தாபனம் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்குது.
அந்த காலகட்டங்கள்லேயும் எங்களுக்கு அதில் எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து, இருப்பினும் எங்களுடைய அதோடு எங்களுடைய பயணம் இருக்க அறகுறையாக ஆரம்பிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்தை நீண்ட நாட்களாக நாங்கள் இந்த அறிக்கையை எடுத்துகிட்டு வரோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடித்து பிடித்திருக்குமே ஆனால் நீங்களும் அடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவீங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஆடியோவை முழுக்க, இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். அப்படி நாங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு ஜோதிடத்திலும் ஒவ்வொரு இடங்களிலும் போய் பார்க்கும் பொழுது அவர்கள் விதி மாறுவதில்லை, ஜோதிடர்கள் தான் மாறுகிறார்கள். கேட்டால் ஒரு இடத்துல அப்படி பலன் சொல்கிறாங்க, இந்த பலன் இங்கே எங்கள் லைஃபோடு மேட்ச் ஆகி வரல, இது இதோடு எங்களால் மேட்ச் ஆகி வரல அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் மட்டுமே வந்தது. அப்படிப்பட்ட கால கால சூழ்நிலைகளில் இந்த நாங்கள்லாம் ரெஃபர் பண்ணுறது பார்க்கும்பொழுது astrology of seers, modern astrology அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில புத்தகங்கள், பல்வேறு விதமான பிருகுநந்தி நாடி புத்தகங்கள், பல்வேறு நாடி குருமார்கள் இவர்களிடம் கற்றுக்கொண்ட வித்தைகள் அனைத்தையும் ஒன்றாக திரட்டி, அதாவது அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது பேசிக் தான், நவகிரகங்கள் தான், நட்சத்திர மண்டலங்கள் தான். அதையே அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் எப்படி எடுக்கலாங்கிறத பற்றி கோர்சஸ் வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். அந்த கோர்சஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ எங்களுடைய பயிற்சி மையத்தினுடைய பெயர் ஏபி ஜோதிட ஜோதிட அறிவியல் பயிற்சி ஆய்வு மையம். ஆறு மாத வகுப்பு, ஒரு வருட வகுப்பு, ஒன்றரை வருட வகுப்பு, இரண்டாண்டு வகுப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு கட்டங்களாக கொண்டு போகலான் இருக்கோம். இப்போ முதல்ல அடிப்படை fundamental of astrology, diploma in fundamental of astrology என்ற கோர்ஸ் வந்து இப்போ இப்போ விஜயதசமி அன்று ஆரம்பிக்கப்படலாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய தன்மைகளில் இருக்கும். இந்த கோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்க்கும்போது ஆன்லைன்லேயும் உங்களுக்கு இருக்கும், ஆஃப்லைன்லேயும் இருக்கும். ஆன்லைனில் விருப்பப்படுபவர்கள் மூணு மணி நேரம், அதாவது சாட்டர்டே சண்டே ரெகுலராக ஆன்லைன் வகுப்பு மட்டுமே எடுக்கப்படும். ஏன்னா நான் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அனுப்பிவிட்டுட்டு என் வீடியோ பாருங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் உணர்வுங்கிறது குறைவாக இருக்கும். அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் முடிந்த அளவுக்கு ஜூம், கூகுள் மீட் அது மூலமாக ஆன்லைன் வகுப்புகளை ஆறு மாதங்களுக்கு தொடர்ச்சி எடுப்பதும், அதே சமயம் ஆஃப்லைன்லன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் மார்னிங் மார்னிங் அல்லது ஈவினிங் இந்த மாதிரியான டைமிங்கில் மூணு மூணு மணி நேரம் வகுப்பு, நேரடி வகுப்பு எடுப்பதும் கலந்து ஆலோசனை செய்து செஞ்சுருக்கோம். இந்த கோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது நான் ஒருவனை மட்டுமே முடிவு செய்து எடுக்கப்படுவதில்லை. இப்போ நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஃபேமஸான அஸ்ட்ராலஜிஸ்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது அனைத்து விதமான என்னுடன் ஜோதிட கல்வி பயின்ற நண்பர்கள், வாஸ்து நிபுணர் என்று சொல்லக்கூடியவர், அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிருகுநந்தி நாடியில் மூத்த நிபுணர், இது மாதிரி ஒவ்வொன்றிலும் நிபுணத்துவம் உடையவர்களை வைத்து எடுக்கலாம் என்று திட்டமிட்டுள்ளோம். ஆகவே தாங்கள் அனைவரும் ஒரு எப்படி வந்து ஒரு இல்லத்திற்கு ஒரு விளக்கு முக்கியமோ அது மாதிரி ஜோதி என்று சொன்னால் விளக்கு, ஒளி என்று அர்த்தம். பூ என்னை பொறுத்தவரையிலும் ரிட்டையர்ட் ஆஃப் பர்சன் அனைவருமே தாராளமாக வந்து இந்த கல்வி ஞானத்தை பெருக்கிக்கலாம். எவ்வளவோ விஷயங்களில் வந்து நம்ம பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணியிருந்திருப்போம். பட் இந்த கல்வி ஞானம் அப்படிங்கிறத விட இந்த ஞானத்தையும் நாம் எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது ராஷ்ட்ரிய பஞ்சாங்கமே நான் வச்சு நாசா மூலமாக சேட்டலைட் எடுக்கிறதுக்கு ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம் தான் உபயோகமாக இருக்குது. இது யாரும் மறுக்கப்படாத உண்மைகள். அறிவியல் பூர்வமாக ஆக்கப்பூர்வமான திட்டமிட்ட செயல்களில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள விருப்பப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு தங்கள் ஆன்லைனில் படிக்கிறீங்களா இல்லை ஆஃப்லைனில் படிக்கிறீங்களா அதுக்கான விவரங்களையும் சொல்லலாம். ஆன்லைனில் படிக்கிறதாக இருந்தாலும் மூன்று நா மூன்று நாட்கள் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு உங்களுடைய டைம் ஸ்ட்ரக்சரை பொறுத்து, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியில் இருப்பீங்க. அந்த டைம் ஸ்ட்ரக்சரை பொறுத்து உங்களுக்கு உண்டான கால நிலை என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு உண்டான நிலைப்பாடுகளை நான் ஷெட்யூல் போட்டு கொடுத்துட்றேன். ஆஃப்லைனில் படிக்கிறவங்க நேரடியாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து தாராளமாக வந்து ப படிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கோர்ஸ்லேயும் பார்க்கும் பொழுது எங்களுடைய கோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சிலபஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எங்களது வந்து எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக இருக்குது. எக்ஸாமினேஷன்னா எல்லாருமே நீங்கள் வந்து எழுதிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. எங்களுடைய எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுதே நான் உங்களுக்கு அறிவியல் ரீதியாக நாங்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தை தாங்கள் ஒரு லாஸ்ட்டாக அப்படின்னு பார்க்கும்போது ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணி கொடுக்கணும். ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போவே பயந்துக்க வேண்டாம். ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது நட்சத்திரத்தை கோட்பாடுகள், நட்சத்திரத்தின் தன்மைகள் அப்படின்ற மாதிரி இருந்தால் அது அறிவியல் ரீதியாக எத்தனையாவது பாகை எத்தனையாவது எதிர் கடக இருக்கும், அதோடைய கூட்டத்தின் தன்மைகள் எப்படி இருக்கும், அது வந்து வான்வெளி வட்டாரத்தில் எந்த அதோடைய பங்குகள் எப்படி இருக்குங்கிற மாதிரியான பகுப்பாய்வுகள் என்று சொல்லக்கூடிய ரெக்கார்ட்ஸ் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அந்த ரெக்கார்ட்லேயே நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ஆறு மாதம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத வைத்து உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போவோம். அதே மாதிரி சப்போஸ் அந்த ஒன்றுமே புரிஞ்சிக்காமல் நீங்கள் எழுதியிருந்தாலும் தப்பே இல்லை. நாங்கள் திருப்பி ஃபீஸ் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்திற்கு வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம். அதுங்களுக்கு முழுமையான அளவுக்கு தெளிவு பெற்று அடுத்த உயர்நிலைக்கு கொண்டு போவோம். அதனாகவே இது மாதிரியான வாய்ப்பு எங்களுடைய ஜோதிடத்துக்கு எனக்கு எனக்கு இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்து வந்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. நீங்களும் ஜோதிடம் பயிலணும். அதே மாதிரி உங்களுடைய சார்பாக உங்களுடைய இல்லத்திலிருந்து ஒவ்வொருவரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதும் சரி, கல்வி பயின்று வருபவர்களும் சரி, பள்ளிக்கூடம் போயிட்டு காலேஜஸ் இருக்கிறவங்களும் சரி, வீட்டில் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பற்று அதிகமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பற்றாளர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மொத்தத்தில் எழுத படிக்க தெரிந்த அனைவரும் அனைவரும் இதில் தாராளமாக சேரலாம். மேற்கொண்டு விவரங்களுக்கு என் நண்பர் என் நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அதே சமயம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வகுப்புகள் என்று சொல்லக்கூடியதை அடிக்கடி வாட்ஸ்அப் குரூப் மூலமாக உங்களுக்கு நான் வந்து தெரிவு கொடுத்துருவேன். பாட புத்தகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு சாப்டருக்குண்டான பிடிஎஃப் உடனுக்குடன் அனுப்பி விட்டுருவோம். புக்கெல்லாம் முழுமையான அளவுக்கு தயாரான பிறகு உங்கள் அனைவருக்கும் பிரதி புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா நாம் இப்போ செல்லு செல்வத்தை சேர்த்தலாம். அதாவது செல்வம் என்று சொல்லக்கூடியது பொன் பொருள் அனைத்தையும் சேர்த்தலாம். அறிவு என்று சொல்லக்கூடியதை அறிவை நாம் சேர்த்தோம் எனில் நாம் நம்மளுடைய சுபகாலகட்டங்களில் எளிதில் தெரிந்து கொள்ளலாம் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த ஆய்வு மையத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அனைவருடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த எங்களுடைய குருநாதர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இந்த பணியை ஆரம்பிக்கலான் இருக்கோம். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து ரிட்டையர்டு ஆசிரியர்கள், ரிட்டையர்டான பேங்க் மேனேஜர்ஸ், டாக்டர்ஸ், அதே மாதிரி உயர்தர வகுப்பில் இருப்பவர்கள், கல்வியில் பயிலக்கூடிய கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள், இறுதி அது குறிப்பாக பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க என்ன அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடியவர்கள். அதாவது நாங்கள் என்ன நிறைய புத்தகங்கள் பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு போகாமலே போயிடுச்சு. ஆகவே நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த விஷயங்களை குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் நபர்களுக்காக நாங்கள் தெரியப்படுத்தணுங்கிற எண்ணத்தோடு இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. அனைவரும் முழுமையான இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine six two nine six seven nine six two zero. இந்த எண்ணுக்கு சப்போஸ் ஃபோன் பண்ணி பாருங்கள். ஃபோன் எடுக்கவில்லை அப்படின்னா உங்களுடைய நம்பர்லேருந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. உடனடியாக தொடர்பு கொள்வோம். நன்றி, வணக்கம்.